நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் டேபிள் ஃபேனுக்கு பயன்படுத்தக்கூடிய original winding data plus circuit diagram முதற்கொண்டு பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, ஆல்ரெடி நம்ம பிடிஎஃப் வடிவில் டேபிள் ஃபார்மெட்டில் கொடுத்துருக்கோம். அதாவது உங்களுக்கு ஃபைண்ட் பட்டனை பயன்படுத்தி வேணுங்கிறவங்க உங்களுக்கான டேட்டாவை தேடிக்க முடியும். இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இமேஜ் பேஸ் பண்ணி ஒர்க் ஆகக்கூடியது. இதில் வந்துட்டு நீங்கள் வியூவாக பார்த்து தான் தெரிஞ்சிக்க முடியும். இதில் வந்துட்டு நீங்கள் ஃபைண்ட் அவுட்டில் எதுவும் தெரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் யூஸ் பண்ணுற பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக வேண்டி உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசரை பொறுத்து இப்போ யூத்துக்குள்ளே ஸ்க்ரோல் ஆகும்போது ஷோ ஆகுது. உங்களோட ப்ரௌசரில் அதாவது பிடிஎஃப் வியூவரில் எந்த ஆப்ஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் எத்தனாவது பேஜில் இருக்கீங்க அப்படின்றது தெரியும். ஸோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டேட்டாவை பயன்படுத்திக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிங்கிள் செட்டிலேருந்து வர காயிலேருந்து எல்லா செட்டு காயிலுமே உங்களுக்கு இதுக்கான டேட்டா ஒரிஜினல் டேட்டாவாக கொடுத்துருப்பேன். இது வந்துட்டு டோட்டலாகவே வந்துட்டு இதாகக்கூடியது டேட்டா எல்லாமே. இப்போ பாருங்கள், நம்ம செட்டு வைண்டிங் பண்ணக்கூடிய ஃபார்மெட்டு 1 2 3 4 இதோட கனெக்ஷன் லூப் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் போகணும் அப்படின்றது எல்லாமே இருக்கும். இந்த பிச்சு சீக்வன்ஸ் பார்த்து உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அந்த காயில் கனெக்ஷன் அப்படின்றத பார்க்கும்போது உங்களுக்கு அந்த காயில் எந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா வைண்டிங் இருக்குது, இதோட செட்டு எப்படியெல்லாம் பெரட்டி போடணும் அப்படின்றது தெரியும். நான்லாம் இப்போ கற்றுக்கிற காலத்தில் இதே போல் ஒரு சர்க்யூட் டயக்ராம் வச்சு தான் ஒரு ஸ்டார்டர் ஆகட்டும் மோட்டர் ஆகட்டும் எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டேட்டாவை ப்ரௌசர் வழியாக ஒரு ஆர்டிக்கலாகவோ இப்படி எடுத்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவாக கொடுக்குறேன். பட் நான் வந்துட்டு கற்றுக்கிற காலத்தில் நான் வந்துட்டு பெரும்பாலும் ஆர்டிக்கலாக தான் டவுன்லோட் பண்ணி படித்தேன். படிக்கிறதுனா ஒன்றும் இல்லை, இதே போல் செட்டு வருது அப்படின்னா ஸ்டார்ட் எங்கே முடியுது, எண்டு எங்கே முடியுது, இதுக்கு இதுக்கும் இடையில வித்தியாசம் என்ன நடந்திருக்கு, இதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய டேட்டா தான். இந்தமாதிரி டேட்டா வந்து நம்ம புரிஞ்சிட்டாலே போகணுமா. அதாவது ஒரு பேசிக்கான ஒரு சில டேட்டா தான். சின்ன மோட்டருக்கும் சரி பெரிய மோட்டருக்கும் சரி பொதுவாகவே எல்லா மோட்டருக்குமே வைண்டிங்னாவே ஒரே கான்செப்ட் தான். மோட்ரு சிறுசாக இருக்குது அப்படின்றதுனால அது சின்ன மோட்ரு பெரிய மோட்ரு எல்லாமே காயில் காயில் தான். அதை வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே அதுக்கான பிரின்சிபலை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுலபமாக இருக்கும். பிரின்சிபலை புரிஞ்சிக்கிற வரைக்கும் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு குழப்பம் குழப்பி அது ஒரு ரெக்கவர் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்புறம் ரெக்கவர் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு எந்த மோட்டர் இருந்தாலும் நீங்கள் பயப்படாமல் கைக்கலாம். அதே போல் தான் ஸ்டார்டரும் சரி எதுவுமே சரி.
இந்த டேபிள் ஃபேனுக்கான டேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் PDF வடிவில் டெலகிராமில் கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.